Live update promo 1 promo 2 இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்த ஒரே கண்டென்ட் என்ன அப்படின்னா அந்த தர்சிகா விஷால் அப்படின்னு சொல்லி ஹாட் போட்டது யாரா அப்படின்னு சொல்லி தான் அந்த ப்ரோமோ வந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லைவில் வந்து யார் எழுதுனா யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பல சண்டைகள் படிக்குது. அந்த சண்டையில் வந்து வர்ஷினி வார்த்தையை விட்றாங்க, இந்த மாதிரி ஹேர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் விட்றாங்க. அதுக்கு ஒரு பக்கம் ப்ரொசட் எல்லாம் உட்காந்து மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுங்கிறாங்க. இன்னொரு பக்கம் tamil டீச்சராக இருக்க மஞ்சரி வந்துட்டு யார் எழுதுனா சொன்னாமல் நான் விட மாட்டேன்னு அவங்க ஒரு பக்கம் உட்காந்து முட்டியால் போட்டிருக்காங்க. இப்படி கலவரம் வந்து அப்படியே நடந்துகிட்டு இருக்குது. கடைசியில் Soundharya வந்தாங்க, ஒரே ஒரு வார்த்தையை தான் விட்டாங்க. தைரியமான ஆளாச்சே, யாரா எழுதுனா சொல்லுங்கடா, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர், ஓவர் ட்ரிகர், இதுதான் ட்ரிகருங்கிறது வச்சு எந்த உண்மையை வர வைக்கணும் அப்படின்னா நீ பண்ணியா நீ பண்ணியா அப்படின்னா வர வைக்க முடியாது. அதை பண்ணது யார் தெரியுங்களா? எழுதுனதா தர்சிகா தான். அது ஃபஸ்ட்டே கேட்டிருக்கும் போது சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. அப்போ வந்து இப்படி எழுதுனதா ஒரு பிரச்சனை ஆக்குறாங்களா, அப்படி இதெல்லாம் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, அப்படி இப்படி அது எழுதுனது தப்பு அப்படிங்கிறதா வந்து மேனேஜ்மெண்ட்டோட இது. அப்போ தப்பை கண்டிக்கணும் அப்படின்னா யார் எழுதுனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவனை கண்டிக்கணும் அப்படிங்கிறதான் மேட்ரு. அது வந்து எல்லாம் கேட்டிருக்கும் போது எந்த பதிலுமே சொல்லாமல் அப்படியே அது வந்து அழுகிறதுன்னா தர்சிகா சீனை போகிறதுனா எல்லாம் பண்ணிருந்துச்சு. உக்காந்தாங்க சார் ரெண்டு பேரும் முட்டியால் போட்டு யாருன்னு தெரியற வரையும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி Soundharyaவாக இருக்கட்டும் அன்சிதா ஒரு ரெண்டு பேரும் உட்காண்டாங்க. பிடிச்சி ட்ரிகர் பண்ண தைரியமாக நடந்தால் சொல்லுங்கவும் அப்படியே வேகமாக வந்து நான் தான் எழுதுனேன் நான் தான் எழுதுனேன் நான் தான் எழுதுனேன். அட சைத்தான் நீ தான் எழுதுனீல, நான் ஃபஸ்ட்டே கேட்கும்போது நான் தான் எழுதுனேன்னு சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்திருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா நம்ம ஆள் வச்சு ட்ரிகர் பண்ணாங்க. இதில் முத்துக்குமரன் வந்துட்டு ஐயோ இது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிருக்கா. இது ஒருத்தனுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.